Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு 3 செய்தியை சுருக்கமாக பார்க்கலாம். ஒன்று வந்து என்னென்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த அயோக்கிய சிகாமணி இருக்கான் பார்த்தீங்களா, அரவிந்த் கெஜ்ரிவால், அந்த ஃப்ராடு பயலுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கு. அப்படிதான் நான் என்னுடைய சாமானியனா என்னுடைய பார்வையை தான் அது ஒன்று. அப்புறம் வந்து என்னென்னா, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து தமிழக அரசு தான் முட்டுக்கட்டையே போட்டு கிடக்குது இப்போ. அது ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். அப்புறம் மூணாவதாக வந்து வட இந்தியாவில் முழுக்க வந்து மோடிக்கு எதிரான ஒரு பெரிய அலை வந்து அடிச்சிட்டு இருக்கு. அதனால அவருக்கு வந்து பாஜக வந்து பெரிய தோல்வி அடைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள அந்த மூத்த பத்திரிகையாளர்கள்ங்கிற பேரில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இங்கே வந்து டிவியில் அந்த திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்களில் உட்காந்து இல்லைன்னா யூடியூப் சேனல்களில் உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க. நம்ம முத கண்டுக்கலை, ஆனால் அதை பற்றியும் ஒரு ரெண்டு கருத்தை நம்ம சொன்னால் சரியாக இருக்கும்னு தோணுச்சு. அந்த 3 விஷயத்தை பார்ப்போம். முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டருக்கு வாங்க. இதில் வந்து அமித்ஷா வந்து இந்த விஷயத்தை எடுத்து அவர் தேர்தல் பரப்புரையின் போது அவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டங்களுக்கு வழக்குகளுக்கு ஏற்ப விளக்கம் அளிக்க நீதிமன்றங்களுக்கு உரிமை உள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக பரவலாக பேசப்படுகின்றன. இது ஒரு வழக்கமான நீதிமன்ற உத்தரவாக தெரியவில்லை என்றும் கூறுகின்றனர். நீதிமன்றத்தின் நிபந்தனைகளை மீறி கெஜ்ரிவால் பேசி வருகிறார். இதை உச்ச நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருந்தார். பேசின உடனே இந்த மாதிரிப்பட்ட அயோக்கியன்களுக்கெல்லாம் அப்பியர் ஆகக்கூடிய ஒரு வக்கீல் வந்து காங்கிரசினுடைய மூத்த தலைவர் கபில் சிபல். இவர் ராஜ்யசபா எம்பியும் கூட. இந்த ஈர வெங்காயம் செய்யற அவ்வளவு அயோக்கியனுக்கும் இந்த ஆளு தான் வந்து அப்பியர் ஆகிட்டு இருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய அதை பொன்முடியா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா செந்தில் பாலாஜியா இருந்தாலும் சரிதான், இல்லை கனிமொழியா இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி எல்லா அயோக்கியன்களுக்கும் இந்த ஆளு தான் அப்பியர் ஆகிட்டு இருக்காரு. இவர் ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர். எந்த அளவுக்கு அதாவது அரசாங்க இதெல்லாம் வந்து அதாவது இந்த கொள்ளை கும்பலுக்கு சாதகமாக பயன்படுத்தியிருப்பாரு அமைச்சராக இருக்கும்போதுங்கிறத இப்போ நம்ம யோசித்துக்கணும். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அமித்ஷாவின் பேச்சு நீதிபதிகள் அளித்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கும் வகையில் உள்ளது. உள்நோக்கம் தானே, இதுல என்ன சந்தேகம் இருக்கு? என்னுடைய கருத்தை அமித்ஷா சொல்றாரு, உங்களுடைய கருத்தை அமித்ஷா சொல்றாரு அப்படின்னா இதுல மக்கள் வந்து நீங்க உள்நோக்கத்தோட தான் நீங்க வந்து செயல்பட்டு நீதிமன்றம் செயல்படுகிறதுங்கிறத சொல்றாங்க. அதை வந்து அமித்ஷா வந்து மக்களுடைய குரலாக அதை வந்து வெளியே சொல்றாரு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு வருமானம் பேருன்னு பயம் அப்படித்தானே? இப்படி வந்து சொல்லியிருக்காரு. சரி, இப்ப முக்கியமான விஷயம் அது இல்லை. இந்த வழக்கு சம்பந்தமாக அதாவது அமலாக்கத்துறை வந்து மறுபடியும் வந்து இவருடைய ஜாமீனை வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்துருக்க ஜாமீனை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாங்க. அந்த மனுவுக்கு மேலே அந்த மனுவினுடைய விசாரணை வந்து அதே ரெண்டு நீதிபதி தான். எந்த நீதிபதிகள் எல்லாம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த அயோக்கியனுக்கு வந்து இடைக்கால ஜாமீன் வழங்கினாங்களோ அதே நீதிபதிகள் தான் ரெண்டு பேர், சஞ்சீவ் கண்ணா அப்போ திபாங்கர் தத்தா. இந்த அமர்வு இவர் ரெண்டு பேர் அவங்க அடங்கிய அமர்வு வந்து இந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் யாருக்கும் எந்த சலுகையும் அளிக்கவில்லை. இதுல இருந்தே தெரியுது நீங்க சலுகை அளிச்சிங்கன்ட்டு, அப்படிதானே? சட்டத்தின்படி எது சரியோ அதையே செய்துள்ளோம். அமலாக்கத்துறை என்ன கேட்டுச்சு? அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லிச்சு. அவ்வளோதானே? நீங்கள் ஜாமீன் நீங்கள் வந்து அவருக்கு சலுகை காட்டியிருக்கீங்க நீதிபதிகள், நீங்கள் சட்டத்துக்கு புறம்பா பண்ணிவிட்டீங்க அப்படி ஏதாவது சொன்னாங்களா? இல்லையா? அப்புறம் எதுக்கு நீங்களா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி சொல்லணும்? அதுதான் அங்கே கர்மா, அதுதான் வந்து சனாதனம். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அங்கே உள்ளால இருக்கிறது வெளியே வந்துடும். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்களுடைய உத்தரவில் அவருக்கு பல நிபந்தனைகளை விதித்துள்ளோம். அண்டர்லைன். அதாவது இந்த நீதி அரசர்கள்லாம் வந்து அந்த அயோக்கியனுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கிய அந்த இடைக்கால ஜாமீன் போது பல நிபந்தனைகளை வழங்கி உள்ளோம். அதுபோல எப்போது மீண்டும் சரணடைய வேண்டும் என்றும் கூறியுள்ளோம். அதன்படி ஜூன் 2ஆம் தேதி அவர் சிறையில் ஆஜராக வேண்டும். நீங்க அவருக்கு ஜாமீன் கொடுத்தீங்கிறது தானங்க தப்பே. ஒரு தேச துரோக வழக்குல இருக்காரு, ஒரு 150 கோடி ரூபாய் சட்டத்துக்கு புறம்பா பண பரிவர்த்தனை பண்ணிருக்காரு. இதுக்குள்ள ஆதாரங்கள் எல்லாம் உங்ககிட்ட தந்தாச்சு. எந்த அடிப்படையில ஒரு அயோக்கியனை வெளியே விட்டீங்க அப்படிங்கறதானே கேள்வி. அப்படித்தானே மக்கள் கேட்குறாங்க. அப்ப இந்திய அளவுல மக்கள் எல்லாம் இதை பிடிச்சு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு விவாத பொருளா ஆகுது. ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, ரெண்டுல ஒருத்தர் தான் வந்து, அதாவது சஞ்சீவ் கண்ணா தான் வந்து அடுத்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய அடுத்த தலைமை நீதிபதியாக வர போறாராம். விளங்கிறது. அதுதான் இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இவர் வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா இடைக்கால ஜாமீன் எது கொடுத்தாங்க, அப்படி என்ன தலை போற விஷயமா என்ன நடந்தது? ஆனால் ஒரு வகையில் அது பாஜக கொஞ்சம் நன்மையை செய்திருக்காங்கன்னு சொல்லணும். அது என்னங்கிறத அடுத்த சொல்றேன். இதுல இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாகவோ நீதிமன்ற உத்தரவு தொடர்பாகவோ பேசக்கூடாது என்று எந்த நிபந்தனையும் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விதிக்கவில்லை. ஏன் விதிக்கல? ஏங்க, பொதுவாக வந்து ஏதாவது ஒரு வழக்கு கோர்ட்ல இருந்து ஒரு ஜாமீன் கொடுத்தா இந்த வழக்கு நடவடிக்கை சம்பந்தமாகவும் அந்த வழக்கு தீர்ப்பு இடைக்கால ஜாமீன் கொடுத்தாதான் இல்லை இது சம்பந்தமா எந்த இதையும் நீங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது, விவாதிக்க கூடாது, அதுக்கு வந்து தடை போட்டுருவாங்க. எல்லா ஆட்களுக்கும் ஜாமீன்ல இருக்க எல்லாருமே ஈவேராவை பத்தி சினிமா ஃபைட் மாஸ்டர் கனல் கண்ணன் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுல அவருக்கு மேல ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கில் அவருக்கு கொடுத்த உத்தரவு என்ன தெரியுங்களா? ஜாமீன் கொடுக்கும்போது நீங்க வந்து ஈவேராவை பத்தி பேசக்கூடாது, அந்த ஈரா வெங்காயத்தை பத்தி நீங்க இனிமே பேசக்கூடாதுங்கிறதா உத்தரவே. நீங்க யாரை எந்த பிரச்சனையில நீங்க உள்ள போறீங்களோ அந்த வழக்கு தொடர்பாக நீங்க எதுவுமே வெளியே பேசக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை போட்டு விட்டுறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டத்துக்கு அவர் தனி சட்டம் இருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த காங்கிரஸ் களவாணிகள், இந்த திமுக களவாணிகள், இவங்களுக்கு மட்டும் தனியா ஒரு சட்டம் செய்து வச்சிருக்காங்களோ? அம்பேத்கர் சட்டம் அதுக்கு பொருந்தாதோ தெரியல. இந்த வழக்கு தொடர்பாகவோ நீதிமன்ற உத்தரவு தொடர்பாகவோ பேசக்கூடாது என்று எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் விதிக்கலையா. அதனால அவர் வந்து ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு நான் மீண்டும் சிறை செல்ல வேண்டியது இருக்காதுன்னு அவரு கூறினாராம். அதனாலதான் கூறினாராம். இதுல எவன் கேட்டான்னு தெரியல. இந்த நீதி அரசர்கள் வெட்டி வேலை பார்த்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, கூறியிருக்காரு. அது அவருடைய சொந்த கணிப்பு. இதுல நாங்க எதுவும் செய்ய முடியாது. இதை எவன் கேட்டா உங்ககிட்ட? இல்ல யாரு கேட்டா உங்களுக்கு? அவங்க நீதிமன்றத்துல வந்து நீங்க அவருக்கு கொடுத்த இது கொடுத்தது தப்பு ஜாமீன், அதை ரத்து பண்ணுங்கன்னு அமலாக்கத்துறை சட்டத்தின்படி தானே அவங்களும் உங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ ஜாமீன் கொடுத்த நீதி அரசர்களே அவங்களுக்கே தெரியுது இது தப்பு அப்படிங்கிறது தெரியுது, சட்டத்துக்கு புறம்பானதுன்னு தெரியுது. ஆனா சட்டத்துக்கு உட்பட்டு தான் எந்த சட்டத்துல வந்து கொடுத்தாங்களே தெரியல. சட்டத்துக்கு நான் ஒண்ணு கேட்கிறேன், சட்டம் எல்லோருக்கும் சமம், சட்டம் அனைவருக்கும் சமம், அதுதானே வந்து வாசகமே அதுதானே. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் அது வந்து பொருந்தக்கூடியது, என்ன எல்லாத்துக்கும் பொருந்துமா அது? ஏன் ஜார்க்கண்ட் அரசாங்கத்தினுடைய அந்த முதலமைச்சர் வந்து அந்த பதவி, அந்த உண்மையிலே அந்த ஆளுக்கு வந்து நம்ம மரியாதை சொல்லணும். ஒரு கொள்ளை ஒரு ஊழல்ல மாட்டினா கூட நம்ம வந்து முதலமைச்சராக நீடிப்பது தவறுன்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போனார் அந்த ஆள். அல்ல அதுல வந்து நம்ம வந்து அதை நம்ம உண்மையிலே அவருக்கு வந்து நம்ம பாராட்டணும். ஆனா இந்த ஈர வெங்காயம் இன்னைக்கு வரைக்கும் அவன் முதலமைச்சர் பதவியை வச்சிருப்பேன் அப்படிங்கிறான். அதுக்கு மனு தாக்கல் பண்றாங்க அதே சுப்ரீம் கோர்ட்ல. நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தனை, சட்டத்துக்கு புறம்ப பண பரிவர்த்தனை செய்த ஒருத்தனை எப்படிங்க நீங்க வச்சிருக்கீங்க? அவரை உடனே அந்த பதவியிலேருந்து நீக்குங்க. ஆஹா, அதெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம், அது எங்க வேலை இல்லை, அது கவர்னர் இருக்கார் அவர் பார்த்துருவார். அப்ப கவர்னர் நீக்குனா நீ ஏன் நீக்குனான்னு நாங்க கேட்போம். அதுதானே அதானே. இந்த மாதிரி ஊழல் பெருச்சாளிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கலன்னு விண்ணுக்கும் மண்ணுக்கும் குதிச்சாலுதான் தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி திரு சந்திரசூட். அதே மாதிரி இவருக்கும் வந்து சென்னை டெல்லியினுடைய கவர்னர் வந்து ஏதாவது பதவியை வந்து நீங்க இதுல இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் நாங்க வந்து அது வந்து அவர் ஜனநாயக கடமை ஆற்றணும், அப்புறம் வந்து துவைக்கணும் எல்லாம் சொல்லி நாங்க வந்து அதுக்கு தடை போடுவோம். என்ன நீதி அரசர்களை கொஞ்சம் நியாயமாகவும் நடங்க. சாதாரண மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க. அதை நீங்க கொஞ்சம் கவனத்துல செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா இதே மாதிரிப்பட்ட அயோக்கியன்களுக்கெல்லாம் நீங்க வக்காலத்து வாங்கிட்டே இருங்க, விளங்கி போயிடும் அப்படியே. அடுத்து ரெண்டாவதாக ஒரு விஷயம் வந்து மதுரை எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நிபந்தனைகளுடன் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்க பரிந்துரை. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, அதாவது எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு தமிழக அரசினுடைய சுற்றுச்சூழல் துறை வந்து இதுவரை அனுமதியே கொடுக்கல. அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அவங்க அனுமதி நான் உங்களுக்கு வழங்கணும்னா நீங்கள் இந்த இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் செய்யணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தோல் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தோல் சாயப்பட்டறை, தோல் இதுலேருந்து வரக்கூடிய கழிவு நீருக்கெல்லாம் என்ன நிபந்தனை நீங்கள் கொடுத்தீங்களோ அதை ஒரு ஒரு நிறுவனம், பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து நிர்வாகங்கள் வந்து அதை கண்டுக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதை பற்றி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்க அந்த சுற்றுச்சூழல் துறை? தமிழகத்தில் எவ்வளோ ஆஸ்பத்திரி இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன என்ன நிபந்தனை உண்டுமோ அதெல்லாம் கொடுத்தீங்களா இல்லையா? எல்லா இதுலையும் கழிவை கொண்டு கேரளாவில் உள்ள மருத்துவ கழிவெல்லாம் கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ளே தட்டிட்டு கிடக்கான். நீங்கள் என்னடான்னா ஒரு புதுசாக மத்திய அரசினுடைய ஒரு எய்ம்ஸ், அப்போ நோக்கம் என்னன்னா எய்ம்ஸ் வந்து வரக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் அதை கெடுத்தரணுங்கிறதுல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் குறியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். வேணா பாருங்க, 4 நிபந்தனையை வாசிக்கிறேன். வளாகத்தில் வீணாகும் இயற்கை கழிவுகளை பயோகாஸ் திட்டத்தில் எரிபொருளாக மாற்றி சமையலறைக்கு பயன்படுத்த வேண்டும். கழிவு நீரை சுற்றுச்சூழலுக்கு தீங்கில்லாத வகையில் ஜீரோ வேஸ்டேஜ் ஆக சுத்திகரிக்க வேண்டும். மருத்துவ கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்த வேண்டும். வளிமண்டலத்திலிருந்து ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் யூனிட்டை இந்தியா அல்லது சர்வதேச தர நிர்ணயத்திற்கு உட்பட்ட வகையில் அமைத்து ஆக்சிஜனை சொந்தமாக தயாரிக்க வேண்டும். ஆபரேஷன் தியேட்டர்களில் இருந்து வெளியேறும் கதிர்வீச்சு நச்சுக்களை வாரம் ஒரு முறை காற்று மாதிரி பரிசோதனைகளுக்கு எடுத்து தரத்தை, அதாவது காற்றை வந்து மாதிரி பரிசோதனைக்கு எடுத்து தரத்தை கண்காணிக்க வேண்டும். சிவகாசி, விருதுநகர் வெடி விபத்துகளில் பாதிக்கப்படுவோருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க உயர் தீக்காய சிகிச்சை பிரிவை உருவாக்க வேண்டும். நாசமா போயிருங்க. சிவகாசியில வந்து தீ விபத்து நடக்குதுன்னா அதுக்கு நீங்க இங்க சிறப்பு ஏற்பாடுவாங்களா? ஈர வெங்காயங்களா அங்க தீ விபத்து நடக்காத வகையில ஒண்ணும் பண்ண முடியாதப்பா. அப்படித்தானே? எவ்வளவு விஞ்ஞானம் வந்தாலும் எவ்வளவு தொழில்நுட்பம் வந்தாலும் அங்க ஏன் நடக்குது அந்த விபத்துங்கிறத கண்டுபிடிக்க முடியல உங்களுக்கு, அப்படித்தானே? இது போக்கத்தனமா இல்லையா? இது அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் யாருக்கு போடுறாங்க? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இதுல ஒவ்வொன்றும் நீ சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லியே இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து தடை பண்ணிட்டே இருக்கும். நீங்க இதை சரியா பண்ணல, இதை நீங்க இப்படி பண்ணல, நீங்க இதை அப்படித்தான் பண்ணணும் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு தான் இதை இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு வைக்காங்க. ஏங்க, தீக்காயத்துல வரக்கூடியவனுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்க டாக்டருக்கு தெரியாதா? இல்ல இப்ப இருக்கக்கூடிய மருத்துவமனையெல்லாம் பண்ணலையா? அப்போ எந்த மருத்துவமனையிலையும் பண்ணல. அப்ப எய்ம்ஸ் வந்த பிறகுதான் நீங்க சிவகாசி விருதுநகர்ல உள்ள இதுல பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் மருத்துவம் செய்யணும்னு வச்சிருக்கீங்க, அப்படித்தானே? என்ன விதிமுறை இந்த விதிமுறை?
இதுல கொடுத்துருக்க இதெல்லாம் ஆக்சிஜனை நீங்க இப்படி பண்ணணும், நைட்ரஜனை இப்படி பண்ணணும், இதெல்லாம் விதிமுறையில இருக்குதான். இதெல்லாம் மற்ற ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வச்சிருக்கீங்களா? மதுரையில இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்கு, ராஜாஜி ஆஸ்பத்திரிக்கோ இல்லைன்னா சென்னையில இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி, இதெல்லாம் நடைமுறையில இருக்குதா? அங்க பெரிய குப்பை கிடங்கே கிடக்காது தெரியுமா? இது அங்க என்னெல்லாமோ ஓடிக்கிட்டு தெரியுது பூச்சிகளெல்லாம். இல்ல இதெல்லாம் சுத்தமா வச்சிருக்காங்களா? ஏதாவது ஆஸ்பத்திரி, அரசு ஆஸ்பத்திரி தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரி வந்து ரொம்ப நீட் அண்ட் கிளீனா இருக்கு சொல்லுங்க, ஒரு சர்வே கொடுங்க பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம். நீங்க இதை மாதிரி நீங்க வந்து சென்னையில கூவம் நதி எதுக்கு உருவாச்சுது? அது ஒரு நதி தானே. அந்த நதி புனிதமான தண்ணி ஓடின தானே. அது எப்ப இப்ப ஏன் கெட்டு இப்படி நாசமா போய் கிடக்குது? இப்படியெல்லாம் பல கேள்விகளை கேட்கலாம். அதாவது ஆக மொத்தம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து இந்த ஆட்சி, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி இருக்கிறது வரைக்கும் அது வராது, வர விட மாட்டாங்க. அதை வந்து வந்து ஜப்பான் நிதி உதவியோடு வரும்போதே அப்பவே நீங்க சென்னை மெட்ரோ ரயில் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இரண்டாம் கட்ட இது வந்து கொஞ்சம் தாமதம், மத்திய அரசினுடைய நிதி தாமதம் ஆகுதுன்னு சொன்ன உடனே மாநில அரசு அதனுடைய நிதியை தூக்கி போட்டு அந்த வேலையை உடனே முடிங்க, வேலையை வந்து தடங்கல் இல்லாமல் முடிக்கணும்னு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா அதே இதை மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஜப்பானுடைய நிதி வர்றதுக்கு தாமதமாகுன்னு சொன்ன உடனே அதுல நாங்க வந்து இங்க ஒரு 4 பூங்கா கட்டுறதுக்கு 2400 கோடியை ஒதுக்கியிருக்கோம். அதுல இருந்து நாங்க இப்போ அதுக்கு அந்த பூங்கா கட்டுறதை தள்ளி வச்சுட்டு அந்த பணத்தை நாங்க இங்க ஒதுக்கியிருக்கலாம். அதை செய்யலை. அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து நிதி மத்திய அரசு தான் தரணும், நீங்க அங்கே கொடுத்தீர்கள் இங்கே கொடுத்தீர்கள்னு சொல்லிட்டு ஊரு பூதா பிரச்சாரம் பண்ணிட்டு தெரிஞ்சாங்க. ஒரே ஒரு கேள்விதான், 2014க்கு முன்னாடி 10 வருஷங்கள் வந்து மத்திய அரசுல திமுக அரசு அங்கம் வகித்தது, திமுக கட்சி அங்கம் வகித்தது. அதற்கு முன்னதாக வாஜ்பாய் அரசுலையும் 5 வருஷம் இருந்துச்சு. 15 ஆண்டுகள் மத்திய அரசுல அங்கம் வகித்த ஒரு கட்சி தான் இந்த திராவிடியா மாடல் கட்சி, அப்படிதானே? அந்த கட்சி இருக்கும். அந்த 15 வருஷம் அங்கே இருந்தீங்களாங்க, ஒரே ஒரு எய்ம்ஸை நீங்க கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் கொண்டு வரல? ஒன்றும் இல்லை, 10 கொண்டு வந்திருக்கலாம் நீங்க நினைச்ச. அவ்வளவு பவர்ஃபுல் ஆளு, கூட்டணியில பங்குதாரர் நீங்க, பெரிய பங்காளி நீங்க தான், அழகா நிறைய இதை கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் நீங்க கொண்டு வரல? அதே மாதிரி அப்போ நீங்க வந்து நிறைய தனியார் ஆஸ்பத்திரிக்கா அனுமதி கொடுத்துட்டு அலைஞ்சிங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்துல நீங்க வந்து அரசாங்க ஆஸ்பத்திரிக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஒரு 10-25 அரசாங்க ஆஸ்பத்திரியை கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் கொண்டு வரல? மோடி வந்த பிறகு குறிப்பிட்ட ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள ஒரு 12 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தமிழகத்துக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாரு. எந்த மாநிலத்துக்கும் கொடுக்கல, குஜராத்துக்கே கொடுக்கல அவரு. இதை விட கம்மியானது தான் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்தாரு. பெரிய மாநிலம், நம்மளுடைய மக்கள் தொகையில 2 மடங்கு, 2 இல்ல 3 மடங்கு. ஆனாலும் கூட அங்க கொடுத்த ஆஸ்பத்திரி வந்து கம்மி, 9 தான். ஒரே நேரத்தில் 9 மருத்துவமனை தான் அங்க கொடுத்தாங்க. ஆனா நமக்கு வந்து 12 கொடுத்தாங்க, சாரி 11 மருத்துவமனை நமக்கு கொடுத்தாங்க. இவ்வளவு தூரம் கொடுத்தாருல, அப்ப எதுக்கு இவங்க அந்த வேண்டாத வேலையை பார்க்கறாங்கன்னா, மோடி இவ்வளவு இதை கொடுத்தாரு, அதன் மூலமாக இந்த மருத்துவ கல்லூரி படிக்கும், அதாவது நீட் எக்ஸாம் எழுதி எடுத்து உள்ள வருதுல, அந்த மருத்துவ மாணவர்களுக்கு உடைய சீற்று அதிகமாகுது, அதே மாதிரி இங்க மருத்துவமும் வசதி அதிகமாக கிடைக்குது. அப்படிங்கிறதுனால அதை நம்ம மோடிக்கு அந்த பேர் போயிருங்கிறதுனால அதை வந்து எய்ம்ஸு கிட்ட தரல இருந்தால் செங்கலை தூக்கிட்டே அலைஞ்சு ஊரை உங்க அப்பா தாத்தா இவங்க எல்லாம் வந்து மத்திய அரசுல திமுக பங்கு எடுத்த போது என்ன செய்தாங்கன்னு மக்கள் வந்து இப்போ கேட்குறாங்க. பதில் சொல்லுங்க நீங்க. அப்ப அதுக்கு இவங்க நோக்கமே அதுன்னா மோடிக்கு மேல குறை சொல்லணும், இப்படியே வச்சு தேய்ச்சி என்ன அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இதை கட்டுமான பணியை நடத்த விடாம அந்த சுற்றுச்சூழல்ல இது நொட்டை அதுல நொட்டைன்னு சொல்லி அப்படி ஏதோ ஒரு மாற்றாந்தான் மனப்பான்மையில அதை கெடுக்கக்கூடிய வேலையை இவங்க செய்யறாங்கிறதான் என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகங்க. என்ன தேவையோ அதை கொடுக்க சொன்னா அவங்க கொடுக்க போறாங்க, பண்ண போறீங்க, அவ்வளவுதானே. ஏன் மத்திய அரசுல இருந்து இதை செய்யறவங்களுக்கு வந்து என்ன என்ன விதிமுறைகள்ல வந்து பின்பற்றணும்னு தெரியாதா? நீங்க அவங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? ரொம்ப நாள் நீடிக்காது இது. சரி, அடுத்து வந்து முக்கியமான ஒரு விஷயத்த வந்து சொல்லணும். வட இந்தியாவில் வந்து முழுக்க வந்து பாஜகவுக்கு எதிரான அலை, அதனால பாஜக அங்கே வெற்றி பெறவே வெற்றி பெறாது, தென்னிந்தியாவில் தான் வந்து தென்னிந்தியாவிலையும் வெற்றி பெறாது, அங்கேயும் வெற்றி பெறாது, எல்லா இடமும் வந்து காங்கிரஸுக்கு தான் பெரிய இது இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லி 4 கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு. மொத்தம் 7 கட்ட தேர்தல் தான். இன்னும் அடுத்தடுத்த இது என்னமோ, அதாவது என்னமோ வந்து கம்மியான தொகுதிகளை தான் சீட்டே இருக்குது, பாதிக்கு மேற்பட்டதில் எலெக்ஷனே முடிஞ்சு போச்சு. நான் இதில் சுருக்கமாக 2 பாயிண்ட் சொல்கிறேன். ஒன்று வந்து காஷ்மீர் இருக்குது பார்த்தீங்களா? காஷ்மீரில் வந்து மொத்தம் வந்து 5 பாராளுமன்ற தொகுதி, அதில் வந்து 3 இதுக்கு தேர்தல் முடிஞ்சு போச்சு. இன்னும் 2 இது இருக்குது, அந்த 2 வந்து அடுத்தடுத்த இதில் நடக்கும். அதில் காஷ்மீர், ஜம்மு 2 பகுதி முக்கியமானது, 2 பிராந்தியங்கள் எடுத்துடுங்க அந்த மாநிலத்தில். அதில் ஜம்முல வந்து 2 தொகுதி இருக்குது. அந்த 2 பாராளுமன்ற தொகுதியிலையும் பாஜக வேட்பாளரை நிப்பாட்டியிருக்காங்க. கண்டிப்பாக பாஜக அந்த 2 இடத்துலையும் வெற்றி பெறும். அதனால் காஷ்மீரில் 5ல் 2 பாஜக, அதை நம்ம உறுதிப்படுத்திக்கிடலாம் இப்போவே. அதேமாதிரி பஞ்சாபில் வந்து பாஜக வந்து பெரிய அளவில் இல்லை, பெரிய அளவில் அதுக்கு வந்து செல்வாக்கு இல்லாத ஒரு மாநிலம் தான். தமிழகம் மாதிரி பஞ்சாபில் வந்து பாஜக தனியாக பெரிய அளவில் இல்லாமல் ஏதோ கூட்டணி வச்சு இப்படி தான் வண்டியை ஓட்டினாங்க இவ்வளோ நாளும். இப்போ இந்த தேர்தலில் மினிமம் 3 அல்லது 4 சீட்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் இல்லாத இடத்துல நம்ம வந்து முத்திரை பதிச்ச இடங்கள்னு நீங்கள் வச்சுடுங்க. அடுத்து நேரே அப்படியே வந்து யூபிக்கு வாங்க. யூபியில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, யூபியில் வந்து கடந்த தேர்தலில் பாஜக ஒரு அணி, அதே மாதிரி மாயாவதியும் அகிலேஷ் யாதவ் 2019 பாராளுமன்ற தேர்தலில் மாயாவதியும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. காங்கிரஸ் வந்து தனியாக தனித்து விடப்பட்டது, ஆனால் தனியாக தான் நின்னாங்க. காங்கிரஸ் வந்து எல்லா இடமும் வேட்பாளர்களாக நிப்பாட்டினாங்க. ஆனால் அவங்க வெற்றி பெற்றது ஒரே ஒரு இடத்துல அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. அது இருக்கட்டும், ரெண்டாவது சொல்கிறேன். இந்த தேர்தலின் போது வந்து கருத்து கணிப்பு, அதுக்கு அதுதான் இப்போ ரிலேட் பண்ணுறேன். அந்த கருத்து கணிப்புங்கிற பேரில் இவங்க வந்து மக்களை திசை திருப்பி விடுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது நியூஸ் நேசன் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு ஏஜென்சி, அந்த நிறுவனத்திலிருந்து நடத்தின கருத்து கணிப்பில் பாஜக அணிக்கு என்டிஏ அணிக்கு வந்து 37 சீட்டு தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி யூபிஏனா காங்கிரஸ் அணிக்கு 2 சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மகாபந்தன் கூட்டணி, அது வந்து என்னன்னா மெகா கூட்டணின்னு வச்சுடுங்க, அகிலேஷ் யாதவ் அப்புறம் வந்து மாயாவதி இன்னும் மற்றவங்க எல்லாம் சேர்ந்து வச்சது, அவங்களுக்கு 41 சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
இது வந்து இந்த நியூஸ் நேஷன்னு சொன்னது. நீங்க பாருங்க, பாஜக அணிக்கு 37 தான் கிடைக்கும். ஆனா அகிலேஷ் யாதவ் மாயாவதி அணிக்கு 41 கிடைக்கும்னு அவங்க கருத்து கணிப்புல சொன்னாங்க. இந்தியா டிவி அப்புறம் CNX இவங்க வந்து 41 Bjp கிடைக்கும் அணி சீட்டு கிடைக்கும். மொத்தம் 80, அதை ஞாபகத்தை வச்சுடுங்க. அதே மாதிரி இந்த மகாபந்தனுக்கு வந்து 35 கிடைக்கும். அதே மாதிரி காங்கிரஸுக்கு 4 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காங்கிரஸை பார்த்துடுங்க, அவன் 2 சொல்லியிருந்தான், இவங்க 4 சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏபிஎன் நியூஸ் அவங்க 2 சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் நைவு நடத்தின 2 கிடைக்கும். ஏபிஎன் நியூஸு அதில் நான் வந்து 2 கிடைக்கும், 4 கிடைக்கும். சி ஓட்டர்ஸும் சேர்ந்து நடத்தினது. அப்புறம் வந்து இந்தியா டுடே நடத்தின 4 கிடைக்கும். அப்புறம் ஏபிஎன் நியூஸு சி ஓட்டர்ஸ் இவங்க மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு ஓட்டு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க, 5 கிடைக்கும். அதாவது காங்கிரஸுக்கு வந்து 2 கிடைக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, 4 கிடைக்கும்னு பலர் சொல்லியிருக்காங்க, 5 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பாஜக அணிக்கு 37 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இந்தியா டிவி CNX இருக்குல்ல, அவங்க வந்து 41 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 36 கிடைக்கும். அப்புறம் வந்து இந்தியா டிவி CNX திருப்பி ஒருக்கா நடத்தி 46 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டைம்ஸ் now VMR அவங்க 42 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 35 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் 41 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 27 தான் கிடைக்குங்க, இப்போ 25 தாங்க, இல்லை இல்லைங்க 18 தாங்க கிடைக்கும், இல்லை 31 கிடைக்குங்க, 36 கிடைக்கும். இப்படியெல்லாம் அதாவது 36 கிடைக்கும்னு சொன்னாங்க. அதாவது அவங்க அவங்க ஒவ்வொரு தேதியில எடுத்த கருத்து கணிப்பு ஒவ்வொரு 2-3 தடவை ஒவ்வொரு டீமும் எடுத்திருக்காங்க. இதுல அதாவது சுருக்கமா என்ன சொல்றேன்னா, அதிகபட்சமாக கருத்து கணிப்புல 46 இடங்களை அதிகபட்சமாக அதை கொடுத்தது யாருன்னா இந்தியா டிவியும் அப்புறம் வந்து CNX, இந்த 2 சேனல்களும் கொடுத்த கருத்து கணிப்புல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புல அதிகபட்சமாக பாஜக அணிக்கு 46 சீட்டு கிடைக்கும், அதுக்கு மேல கிடைக்காது. அதே சமயத்துல அந்த மகாபந்தன் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து 30 சீட்டு கிடைக்கும். அதே மாதிரி காங்கிரஸுக்கு 4 சீட்டு கிடைக்கும். இவங்க தான் அதிகமான எண்ணிக்கையில பாஜகவுக்கு கொடுத்தது இவங்க தான். மிக குறைவாக இந்தியா டுடே வந்து கருத்து கணிப்பு நடத்தி அவங்க வந்து 18 தாங்க கிடைக்கும். மகாபந்தனை அடிச்சு தூக்கி 51 இடத்துல வந்துடுறாங்க. இதெல்லாம் சொன்னாங்க. இது வந்து கருத்து கணிப்புல பத்திரிகை ஒவ்வொரு பத்திரிகை நிறுவனங்களும் நடத்தின கருத்து கணிப்புல சொல்லப்பட்டது. 46க்கு மேல பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிவிட்டாங்க. இப்போ நம்ம வந்து ரிசல்ட்டுக்கு வருவோம். ரிசல்ட்டுக்கு வரும்போது 80க்கு பாஜக அணிக்கு அவங்க 46 கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பாஜக அணிக்கு 64 இடங்கள்ல பாஜக அணி வெற்றி வாகை சூடியது. மாயாவதி கட்சியும் அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாடி கட்சியும் சேர்ந்து 15 இடத்துல வெற்றி பெற்றாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரே ஒரு இடத்துல தான் வெற்றி வாகை வெற்றி பெற முடிந்தது. இதுதான் இவங்க சொல்லக்கூடிய கருத்து கணிப்புக்கும் தேர்தல் முடிவுக்கும் உள்ள வித்தியாசம். 46 இடத்துல மட்டும்தான் பாஜக கூட்டணிக்கு 46 இட சீட்டுகள் மட்டும்தான் கிடைக்கும்னு அதிகபட்சமாக பல்வேறு கருத்து, அதில் குறைந்தபட்சம் 18ல எல்லாம் கிடைக்கும்லாம் கருத்து கணிப்புல சொன்னாங்க. ஆனால் அவங்க வெற்றி பெற்றது எவ்வளோன்னா 64 இடத்துல வெற்றி பெற்றாங்க. யூபியில் 80 தொகுதிகள் அங்கே உண்டு, அங்கே வெற்றி பெற்றாங்க. அந்த தேர்தலில் மாயாவதிக்கு வந்து 19.26% ஓட்டு கிடைச்சிது. கிட்டத்தட்ட 20% நெருங்கிட்டேன்னு வச்சுடுங்க. அதே மாதிரி அகிலேஷ் யாதவுக்கு வந்து 17.96, ஒரு 18% கிடைச்சுன்னு வச்சுருங்க. ஒரு 37-38% ஓட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருந்தாங்க. இது 37-38% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. பாஜக 50% ஓட்டை வாங்கியிருந்து காங்கிரஸுக்கு 6% ஓட்டு தான் கிடைச்சிது. இது வந்து போன எலெக்ஷன்ல உள்ள நிலவரம். அப்படியே இந்த எலெக்ஷன்ல கூட்டணி மாற்றி அமைச்சிருக்காங்க. அகிலேஷ் யாதவுக்கு யாதவும் காங்கிரஸும் சேர்ந்து கூட்டணி. காங்கிரஸுக்கு 6% ஓட்டு, அகிலேஷ் யாதவுக்கு ஒரு 17-18%னு வச்சுடுங்க. அப்போ 25% ஓட்டு தான் இப்போதைக்கு இந்த அரித்மெட்டிக் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. மாயாவதி அந்த அம்மா தனியாக நின்று அது ஏற்கனவே 20% நெருங்கி ஓட்டு வாங்கி வச்சிருக்கு. இப்போ தனியாகவே அந்த அம்மா நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்க, எப்படி காங்கிரஸ் வெற்றி பெறுவாங்க? இந்த கூட்டணி பங்கீடு இதில் இன்னொன்று, யோகிக்கு மேலே மிகப்பெரிய ஒரு அதிர்ப்பு அலை இருக்கு, அதிருப்தி அலை இருக்கு அவருக்கு. அதனால வந்து அங்கே எல்லாமே எதிராக இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அங்கே எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் தாதாக்களை ஒழிச்சதுல அவருக்கு ரொம்ப நல்ல பேர் முஸ்லிம்கள் மத்தியில கூட. தாதாக்களை ஒழிச்சது, கட்டுமானங்களெல்லாம் உயர். அது ஒரு பின்தங்கிய ஒரு மாநிலம், ரொம்ப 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 பின்தங்கிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் யோகி வர்றதுக்கு முன்னாடி அங்கே இருந்த சூழ்நிலை, பஸ் எத்தனை மணிக்கு வரும் எத்தனை மணிக்கு போகும்னே தெரியாது. வந்தால் உண்டு, வரலைன்னா அவங்க பாட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. மக்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நிற்பாங்க, பஸ் வரலையா போயிடுவாங்க. இது வந்து அந்த அளவுக்கு அதுக்கு பழக்கப்படுத்திட்டாங்க. பழக்கப்படுத்தி இதுதான் நிலவரம், நீ இப்படி தான் இருக்கணும், பஸ் வந்துன்னா நீ ஏறி போ, இல்லைன்னா வராது, அவ்வளோதான், வரலைன்னா வீட்டுக்கு போ, அவ்வளோதான். இப்படி இருந்த ஒரு மாநிலம் இப்போ அதே மாதிரி ரேஷன் கடையில் அரிசி போடுவாங்களா போட மாட்டாங்களா தெரிய போய் பார்க்கணும். ரேஷன் அரிசி போட்டாங்களா வாங்கணும், இல்லைன்னா அடுத்து 2 நாள் கழிச்சு பழையபடி வர வேண்டியதுதான். இப்படி இருந்த மாநிலத்தை அப்படியே தலைகளாக மாற்றி கொண்டு வந்திருக்காரு. அரசு ஊழியர்கள் ஒழுங்காக வேலை பார்க்கறதே கிடையாது. பான் பராக போட்டு சோத்துல பூரா துப்பி துப்பி வச்சுட்டு இருந்தாங்க. வந்த உடனே களை பிடுங்கினதே முதல் அரசு ஊழியர்களை தான். நாங்கள் வந்து ஃபைலெல்லாம் தூக்கிட்டு வீட்டில் போய் வேலை பார்க்குறேன், அந்த ஆணியெல்லாம் பிடுங்க வேண்டாம், நீங்கள் வந்து இங்கே வச்சே வேலையை பார்த்து நீங்கள் கிழிச்சதெல்லாம் போதும், ஆஃபீஸில் இருந்து கரெக்டான நேரத்துக்கு வரணும், கரெக்டான நேரத்துக்கு போகணும் இப்படி சொல்லி அதை முறைப்படுத்தினார். அந்த தாதாக்கள் சிஸ்டம் மிகப்பெரிய அளவில் அந்த ரவுடி சாம்ராஜ்யம் நடத்தினது யூபியில் தான். அத்தனையும் ஒழிச்சார், ஏறக்குறைய நெருக்கிட்டார். புல்டோசர் பாபானி ஒரு பேர் வாங்கி வச்சிருக்காரு. அவர் வந்தார் அப்படின்னா எவனாவது ஒருத்தன் ஒரு ரவுடி சிக்கிட்டான் அப்படின்னா அவன் வீடு கட்டடம் கிட்டடம் இது வரைக்கும் அவன் சம்பாதிச்சது அவ்வளோத்தையும் கொள்ளையடிச்சு சேர்த்தது, மிரட்டி உருட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி சேர்த்தது அத்தனையும் போயிடும், பிடிங்கிறார். அப்படியே இடிச்சு எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறாரு. அந்த இடத்தையும் கவர்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறாரு, அந்த அவனுடைய கட்டடங்களையும் எடுத்து போடுறாரு, வீடுகளில் இடிச்சு தரமட்டம் வாங்கிடுறாரு. இந்த அளவுக்கு போட்டு அந்த ரவுடிசத்தை முக்கிய முற்றிலும் ஒழிச்சிட்டு வர்றார். கிட்டத்தட்ட நெருக்கி விட்டார். ஒரு 75% மேல நெருங்கி கொண்டு வந்துட்டார். இந்த சூழ்நிலையில அவருக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு எப்படி சொல்றீங்க? ஏதாவது அதிருப்தி இருக்கணும் அவருக்கு மேல. அவர் செய்ததெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷமா காங்கிரஸ், சமாஜ்வாடி கட்சி இவங்க எல்லாம் செய்ய முடியாத வேலையை அவர் செய்து வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல வந்து அயோத்தியில ராமபிரானுக்கு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை எழுப்பி முடிச்சிருக்காங்க. இவ்வளவு வேலைகளை செய்து வச்சு அயோத்தி போயிட்டு வந்தவங்கெல்லாம் வந்து அங்கே ரயில்வே ஸ்டேஷனே வந்து ஏர்போர்ட் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு எல்லா வசதியும் பண்ணி வச்சு அங்கே ஒரு பெரிய அமைதியான ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு மாநிலமா அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல மக்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் நீங்க அதை சொல்லலாம், அதுவும் இல்லை. அப்புறம் எப்படி காங்கிரஸை நம்பி இந்த களவாணிகளை நம்பி எவன் ஓட்டு போடுவான்? எப்படி இது வெற்றி பெறும்? வெக்கமே இல்லாம இங்க உட்காந்து பேசுறாங்கன்னா அவங்க என்ன நோக்கத்துக்காக பேசுறாங்க? கருத்து கணிப்புன்னு நம்ம ஒண்ணு சொன்னோம் பாத்தீங்களா, இந்த 18 இடத்துல தான் கிடைக்கும், இல்ல இல்ல 20 இடத்துல கிடைக்கும், இல்ல இல்லைங்க 30 இடத்துல கிடைக்கும், இல்லைங்க 35 இடத்துல கிடைக்கும், இல்ல இல்ல 46ல கிடைக்கும், இப்படி ஆள் ஆளுக்கா ஒண்ணு சொன்னாங்க. ஆனா யாராவது ஒருத்தங்க அந்த கருத்து கணிப்புல இல்ல பாஜக அன்னைக்கு 60க்கு மேல கிடைக்கும்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. இவ்வளவுத்துக்கும் எதிராக அணி வலுவான அணி ரெண்டுமே ஆண்ட கட்சிகள். மாயாவதி இதுக்கு முன்னாள் முதலமைச்சர், அகிலேஷ் யாதவ் முன்னாள் முதலமைச்சர். பகுஜன் சமாஜ் கட்சியா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா சமாஜ்வாடி கட்சியா இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சியுமே யூபியில வந்து ஆண்ட கட்சிகளாக உள்ளது. இருக்கக்கூடிய கட்சிகள் ரெண்டுமே ஆண்ட கட்சிகள். காங்கிரஸும் ஆண்ட கட்சி தான், அது கரைஞ்சு கட்டவனா போயிட்டு அதனால கணக்கில் சேர்க்க முடியாது. இவங்க எல்லாம் அண்மையில ஆண்ட கட்சிகளாக இருந்தவங்க. அப்படிப்பட்ட ரெண்டும் சக்தி வாய்ந்த கட்சிகளா இருக்கக்கூடியவங்க. இவங்க அகிலேஷ் யாதவுக்கு ஒரு பெரிய இது இருக்கு, என்ன பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. அதை தாண்டி அந்த அம்மா வந்து மாயாவதி வந்து அந்த பட்டியலின சமுதாய மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஹீரோவா இருக்காங்க. அதனால ஒரு பெரிய ஹீரோயினா இருக்காங்க. அவங்களுக்குன்னு சொல்லி பெரிய பெரிய செல்வாக்கு இருக்கு. இப்படியெல்லாம் இருந்த பிறகுமே அவங்களால 15 சீட்டுக்கு மேல வெற்றி பெற முடியல. இதுதான் கள நிலவரம். இதை வச்சுக்கிட்டு இங்க கடந்து உருட்டிட்டு கிடக்காங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா, இதை 4 பேர் அந்த யூடியூப் சேனல்லையும் அதுலையும் இதையும் பார்த்துவிட்டு நமக்கு வேற ஃபோன் பண்ணி அப்படியா ஒருவேளை அப்போ குறைச்சிருமோ சீட்டு கேட்குறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய தாக்கம் இருக்கும்னு பாருங்க. இங்க இருந்து இந்த வெட்டி கதை பேசிட்டு இருக்க கோஷ்டி இருக்கு பாருங்க, இந்த தராசு சியாமு, அவ ஐயநாதன், இந்த நொய்யநாதன், அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. இவங்க எல்லாம் பேசுறாரு, ஆர்கேன்னு ஒருத்தர் கிடக்காரு. இவங்க எல்லாமே கோபாலபுரத்தினுடைய கொத்தடிமைகள். எல்லாமே அறிவாலயத்துல ஸ்வீட் பாக்ஸும் பிச்சையும் எடுக்கக்கூடிய கோஷ்டிகள். இதெல்லாம் அப்படித்தான் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க சேனல்களெல்லாம் பார்க்காதுங்க. இப்போ அவன் பேசுறான்னா ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த சேனலை பாருங்க. தேவையில்லாம அதை பார்த்து மண்டே போட்டு குழப்பாதுங்க. பக்கத்துல தான் இருக்கு. ஒரு 10-20 நாளையில ரிசல்ட் வந்துட போகுது. அது வரைக்கும் பேசாம நிம்மதியாக படுத்து நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. வேலை இருந்தால் வேலையை பாருங்க. ரிசல்ட் அன்னைக்கு 4ஆம் தேதி பாருங்க. நம்ம சொன்னது அப்படியே நடக்கும். 400க்கு மேல பிரதமர் அந்த பாஜக அணிக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். என்னுடைய ஆசை என்னன்னா 405க்கு மேல வரணுங்கிறது தான். கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி நடக்காம போனா கூட 375க்கு மேல அந்த மாதிரி தான் கிடைக்க வாய்ப்பு இன்றைய சூழ்நிலையில். அது வடகிழக்கு மாநிலத்திலிருந்து எடுத்தான் சரிதான். அதான் நான் காஷ்மீரை போய் தொட்டேன். ஏன்னா கன்னியாகுமரியிலையும் பாஜகவுக்கு வெற்றி பெறும். காஷ்மீர்ல ஜம்முலையும் காஷ்மீர் மாநிலத்திலையும் பாஜகவுக்கு 2 சீட்டு இருக்கு. இதுதான் நிலவரம், இது உண்மையான நிலவரம். அதனால இவங்க இங்க கிடந்துட்டு எதையோ சொல்லிட்டு, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னா, அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அதை பத்தி சொல்லணும்னு நினைச்சு மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து இல்ல ஜாமீன்ல விட்டாங்க தெரியுமா? விட்டதுல பாஜகவுக்கு ஒரு நல்லதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அந்த நீதிபதிகள் இதெல்லாம் செய்ததுல ஒரு வகையில் அது பாஜகவுக்கு நல்லதுதான் சொன்னோம் தெரியுமா? ஏன் தெரியுமா? இந்த யோக்கியனை தூக்கி சுமக்க வேண்டியது காங்கிரசினுடைய தலைவலியா போச்சுது. சுமக்கிறதுனால ஏற்கனவே அது ஒரு ஊழல் கட்சி. இப்ப சமீபத்திய ஊழல் செய்த ஒருத்தரை பிடிச்சி முன்னிலைப்படுத்தி கொண்டு போறதுனால கிடைக்கிற ஓட்டு இப்ப கிடைக்காம மண்ணா போக போகுது. அதுதான் ஒரிஜினலா வட மாநிலங்கள்ல உள்ள நிலவரங்கள். வட மாநிலங்கள்லாம் இப்ப ஊபிக்கு இந்த பக்கம், அப்புறம் மகாராஷ்டிரா முக்கியமான மாநிலம் தானே. மகாராஷ்டிராவில இன்னும் தேர்தல் இருக்கு. ஆனா அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப குஜராத்ல முடிஞ்சு போச்சு, ராஜஸ்தான்ல முடிஞ்சு போச்சு, மத்திய பிரதேசம் முடிஞ்சு போச்சு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல இன்னும் இருக்குல்ல. அப்ப இருக்கக்கூடிய அந்த தேர்தல் நடக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆசாமியை கூட்டிட்டு அலையிறதுனால அது காங்கிரஸும் சேர்ந்துதான் அது கொள்ளி வைக்குது. எப்படி வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த ஓங்கோல் இளவரசர் அந்த உதவக்கரை உதயநிதி ஸ்டாலின்கார கூட்டி அவருடைய பேச்சினால எப்படி இவங்களுக்கு பெரிய பாதிப்பு வந்துச்சோ, அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவருக்கு பங்குக்கு திமுக காங்கிரஸுக்கு கொள்ளி வச்சுட்டு இருக்காரு. இதுதான் உண்மையான நிலவரம். அதனால ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்திருப்போம். நல்ல செய்தியே வரும். மிகப்பெரிய நல்லதெல்லாம் நம்ம நாட்டுக்கு நடக்க போகுது. நன்றி, வணக்கம்.